அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காலையிலும் மாலையிலும் ஒரு அற்புதமான ஒரு துஆ பார்க்க போகிறோம். என்ன துஆன்னு பார்க்கலாம். இது ஓதுவதால் என்னென்ன அல்லாஹ் நம்மளுக்கு கொடுக்குறான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 70,000 மலக்கு வானவர்களை அவருக்காக ஏற்படுத்தி விடுவான். அந்த வானவர்கள் வந்து மாலை வரை அந்த அந்த ஓதுனவங்களுக்காக வந்து அருளை வந்து அனுப்பிட்டே இருப்பாங்க. அந்த பகலில் வந்து அவங்க இறந்துட்டாங்கன்னா ஷஹீதாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்தஸ்தை கொடுக்குறான். இதை மாலையில் ஓதினா அதே மாதிரி 70,000 மலக்கு வானவர்களை வந்து அல்லாஹ் ஏற்பாடு பண்ணுவான். அவ்வானவர்கள் வந்து அவங்க மீது வந்து ரஹ்மத்தை அனுப்பி கொண்டுட்டே இருப்பாங்க. அந்த இரவில் அவங்க இறந்துட்டாங்கன்னா ஷஹீதாக மரணம் அடைவான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன ஓதுன்னு பார்க்கலாம். 3 தடவை அவுது பில்லாஹி ஷமியுல் அலி மின ஷைத்தானி ரஹீம் என்று வாக்கியத்தை வந்து ஓது. அதை ஓதிட்டு இந்த 3 ஆயத்தையும் ஓதிக்கோங்க. நான் பாயிண்ட் வச்சுருக்க இடத்துலேருந்து இதுலேருந்து இது வரைக்கும் ப்ளே பண்ணி அதை ஓதிட்டு இந்த 3 ஆயத்தையும் ஓதிக்கோங்க. 22, 23, 24 இந்த 3 ஆயத்தையும் ஓதிக்கணும். அந்த 3 ஆயத்துக்கு என்ன பொருள்னு சொல்லிட்டு நம்ம தர்ஜுமா பார்க்கலாம். அவன்தான் அல்லாஹ். அவன் எத்தகையவன் என்றால் அவனை தவிர வணக்கத்திற்குரிய வேறு எந்த நாயனும் இல்லை. அவன் மறைவானதையும் வெளிப்படையானதையும் அறிகின்றவன். அவன் அளவற்ற அருளாளன், மிக கிருபையுடையவன். அவன்தான் அல்லாஹ். அவன் எத்தகையவன் என்றால் அவனை தவிர வணக்கத்திற்குரிய வேறு எந்த நாயனும் இல்லை. அவன் பேரரசன், மிக பரிசுத்தமானவன், சாந்திமயமானவன், பாதுகாப்பு அளிக்கின்றவன், அபாயம் அளிக்கின்றவன், யாவற்றையும் மிகைத்தவன், அடக்கியாள்கின்றவன், பெருமைக்குரியவன். அவன் இணை வைப்பவற்றை விட்டு அல்லாஹ் மகா தூய்மையானவன். அவன்தான் அல்லாஹ், படைக்கின்றவன், படைப்பினங்களை ஒழுங்குபடுத்துகின்றவன், உருவம் அமைக்கின்றவன். அவனுக்கு அழகிய திருப்பெயர்கள் இருக்கின்றனர். வானங்களிலும் பூமிகளிலும் உள்ளவை அனைத்தையும் அவனை தஸ்பீஹ் செய்கின்றனர். அவன் யாவற்றையும் மிகைத்தவன், ஞானமுள்ளவன். இந்த தர்ஜுமா பாருங்களேன், அல்லாஹ் புகழ்ந்து அதில் சொல்லியிருக்கு. அல்லாஹ் என்ன நம்மள்ட்ட கேட்குறான், அல்லாஹ் புகழ் சொல்லி தான் கேட்குறான். அல்லாஹ் புகழ்ந்து நம்ம துவா கேட்டால் கூட அதுக்கு ஏற்றுக்குவாங்க. அல்லாஹ் நல்லது செய்கிறவங்கள சோதிப்பானே தான் தவிர நிச்சயமாக கைவிட மாட்டான். நம்பிக்கையோடு எல்லா அமல்களையும் ஈடுபடுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.